சாத்தனூர் அணையின் நிலை குறித்து ஐந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டு அரசின் துரித முன்னெச்சரிக்கை நடவடிக்கை பெரும் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. சில மனசாட்சியர் மனசாட்சியை துறந்துவிட்டு புரட்டுகளை பரப்பி வருகிறார்கள் என குறிப்பாக நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அறிக்கை விட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த திருவண்ணாமலை சாத்தனூர் அணையில் முன்னறிவிப்பு இல்லாமல் திடீரென வினாடிக்கு ஒன்று புள்ளி அறுபது லட்சம் கன அடி தண்ணீர் வெளியேற்றதால் நான்கு மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டன என உண்மைக்கு மாறான தகவல்களை பரப்பப்படுகிறது. பெஞ்சல் புயலால் நீர்பிடிப்பு பகுதியில் பெரும் மழை பொழிவால் சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து அணையின் முழு கொள்ளளவான நூத்தி பத்தொன்பது அடியை நெருங்கியது. தண்ணீர் வரத்தை முன்கூட்டியே கணித்து அணையின் பாதுகாப்பு கருதி அணைக்கு வந்த தண்ணீர் தென்பெண்ணை ஆற்றில் வெளியிடப்பட்டது. சாத்தனூர் அணையின் நீர் திறப்பு பற்றி பொய்யான தகவலை பரப்பி சில அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கிறார்கள். வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டால் கடைபிடிக்க வேண்டிய நடவடிக்கைகள் பற்றி சாத்தனூர் அணையின் வெள்ளப்பெருக்கு விதிகள் மற்றும் ஒழுங்கா ஒழுங்குமுறை விதிகளையும் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறது. அந்த விதிகளின்படி இரண்டாவது பிரிவில் சாத்தனூர் நீர்த்தேக்க திட்டங்கள் வெளிச்சம் வெள்ளம் ஏற்படும் போது கடைபிடிக்க வேண்டிய நிலையான உத்தரவுகள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி தொடர்ந்து முன்கூட்டியே கணித்து ஐந்து வெள்ள அபாய எச்சரிக்கை விடப்பட்டன. நீர் வெளியேற்றப்படும் போது கரைகளில் உள்ள கொலமாஜனூர், திருவாதனூர், புதூர், செக்கடி, ராயண்டபுரம், அகரம்பள்ளிப்பட்டு, தொண்டாமனூர் உள்ளிட்ட பல கிராமங்கள் பெயர்களை சாத்தனூர் அணையின் உதவி செயற்பொறியாளர் குறிப்பிட்டு வெள்ள அபாய எச்சரிக்கையை விடுத்தார். ஆற்றில் அதிகளவு தண்ணீர் வெளியேற்றுவதால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் இழப்புகள் தவிர்க்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளையும் கடிதம் மூலம் கேட்டுக்கொண்டார். உடனே முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அரசு மேற்கொண்டது. வெள்ளம் வெளியேறி வெளியேறிய போது அனைத்து சாலைகள் மற்றும் நெடுஞ்சாலைகளில் உள்ள தரைப்பாலங்கள் மீது வாகன போக்குவரத்து நிறுத்தப்பட்டன. சாத்தனூர் அணையின் உதவி செயற்பொறியாளர் அணைக்கு வரும் நீரின் அளவை தொடர்ந்து கண்காணித்து அவ்வப்போது எச்சரிக்கைகளையும் செய்து வந்தார். இது அரசின் கவனத்திற்கு வந்து உடனே முன்னேற்பாடுகளும் செய்யப்பட்டன. பெஞ்சல் புயல் நவம்பர் முப்பதாம் தேதி விழுப்புரம் மாவட்டத்தில் கரையை கடந்த போது விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், செங்கல்பட்டு மற்றும் திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களில் வரலாறு காணாத அதீத கனமழை பெய்து விழுப்புரம் மாவட்டத்தில் ஒன்றாம் தேதி அதிகபட்சம் இருபத்தி மூணு பத்து சென்டிமீட்டர் மழையும், இரண்டாம் தேதி பதினெண்டு புள்ளி ஐம்பது சென்டிமீட்டர் மழை, மொத்தம் இரு நாட்களில் நாற்பத்தொரு புள்ளி அறுபது சென்டிமீட்டர் மழை பெய்தது. இதே போல் திரு திருப்பெண்ணை தென்பெண்ணை ஆற்றின் மேல் நீர்பிடிப்பு பகுதிகளான கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் இதுவரை கண்டிராத அளவிற்கு அதிகபட்ச மழை பெய்து, குறிப்பாக ஊத்தங்கரையில் நூறு ஆண்டுகள் இல்லாத ஐம்பது சென்டிமீட்டர் மழை அதிகமாக மழை பதிவாயிருக்கிறது. தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே உள்ள முக்கிய நீர்த்தேக்கங்களான கிருஷ்ணகிரி மற்றும் சாத்தனூர் அணைகள் ஏற்கனவே முழு கொள்ளளவு எட்டியிருந்தது. பெஞ்சல் புயலினால் பெய்த அதீத கனமழையினால் தென்பெண்ணை ஆற்றில் நீர்வரத்து தொடர்ந்து விரைவாக அதிகரித்தே காணப்பட்டது. குறிப்பாக அணையின் மொத்த கொள்ளளவான நூத்தி பத்தொன்பது புள்ளி பூஜ்ஜியம் அடியில் நூத்தி பத்து அடியை இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்தி நான்கு எட்டியதை தொடர்ந்து முதல் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை சாத்தனூர் அணை உதவி செயற்பொறியாளர் அவர் நீர் வெளியேற்றும் விதிகளின்படி அன்று வெளியிடப்பட்டது. குறிப்பாக பதினேழு நூத்தி பதினேழு புள்ளி ஐம்பத்தி அஞ்சு அடியாக முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி நான்கு பராமரிக்கப்பட்டது. ஒன்னாம் தேதி அன்று முதல் பெஞ்சல் புயல் கரையை கடந்ததை தொடர்ந்து அதீத கனமழை பிற்பகல் இரண்டு மணி முதல் சாத்தனூர் மற்றும் அணை நீர்பிடிப்பு பகுதியான பேச்சம்பள்ளி இருபது சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருந்ததாகவும் அவர் தெரிவித்தார். இதுபோல பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் தொடர்ந்து ஒன்னாம் தேதி அன்று மாலை ஆறு மணி அளவில் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு கன அடியிலிருந்து ஏழு மணி அளவில் இருபத்தி ஐயாயிரத்தி அறுநூறு கன அடி, எட்டு மணி அளவில் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி அஞ்சு கன அடி, ஒன்பது மணி அளவில் முப்பத்தி இரண்டாயிரம் கன அடி, பத்து மணி அளவில் முப்பத்தி இரண்டாயிரம் கன அடி நீர்வரத்து வந்து கொண்டே இருந்தது. இதில் சாத்தனூர் அணை பகுதியில் அதி தீவிர கனமழை பெய்து இருந்ததால் ஒன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு அன்று குறிப்பாக பத்து மணி அளவில் நான்காம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடப்பட்டது. இந்நிலையில் பதினோரு மணி அளவில் முப்பத்தி ரெண்டாயிரம் கன அடி, இரண்டாம் தேதி பன்னிரெண்டு இருபத்தி நாலு அன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி அளவில் அறுபத்தி மூணாயிரம் கன அடி, அதிகாலை குறிப்பாக ஒரு மணி அளவில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கன அடி நீர்வரத்து வண்ணம் அதே அளவு வெளியேற்றப்பட்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து சாத்தனூர் அணை நீர்பிடிப்பு பகுதியில் அதி தீவிர கனமழை இடைவிடாமல் பெய்த வண்ணமே இருந்தது. ரெண்டு ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி நாலு அன்று அதிகாலை ரெண்டு நாற்பத்தி ஐந்து மணி அளவில் ஐந்தாம் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையும் அறிவிக்கப்பட்டது. அதிகாலை இரண்டு மணி அளவில் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கன அடி அடியாக நீர்வரத்திலிருந்து அதிகபட்சம் அதிகாலை மூன்று மணியிலும் ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கன அடி உயர்ந்ததால் அணைக்கு வந்த வெள்ள நீர் அணையின் பாதிப்பினை கருதி படிப்படியாக உயர்த்தி அதிகாலை மூன்று மணி அளவிலிருந்து எட்டு மணி வரை ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கன அடி வினாடிக்கு சாத்தனூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்டது. மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்பட்டது. நம்ம இரண்டாம் தேதி முற்பகல் இரண்டாயிரத்தி குறிப்பாக இரண்டு நாற்பத்தஞ்சு மணிக்கு விடப்பட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டது. அதிகப்படியான மழையின் காரணத்தை புரிந்து கொள்ளாமல் பொய்யான தகவலை பரப்புகிறார்கள். பெருமழையால் சாத்தனூர் அணைக்கு ஆபத்து ஏற்படாமல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை அரசு வெளியிடப்பட்டது. அணைக்கு ஆபத்து ஏற்பட்டால் குறிப்பாக ஏற்பட்டிருந்தால் குறிப்பாக அணைக்கு ஆபத்து ஏற்பட்டிருந்தால் என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்குமோ பொருட்சேதங்களை உயிர் சேதங்களையும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அப்படி ஒரு ஆபத்து ஏற்படாமல் தடுக்க முன்னெச்சரிக்கையாக தண்ணீர் திறந்துவிடப்பட்டது. அணையில் இருந்து வெளியேற்றப்பட்ட நீரால் பெரிய அளவில் பாதிப்புகளோ உயிரிழப்புகளோ ஏற்படாமல் அரசு மக்களை பாதுகாத்து சாத்தனூர் அணையிலிருந்து வெளியேற்றம் நீர் தொடர்பாக அடுத்தடுத்த எச்சரிக்கை அரசு சொல்லிக் கொண்டே இருந்தது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இதனால் சுற்றுவட்டார பகுதியில் நீர்பிடிப்பு இடங்களில் பெய்த மழை எதிர்பாராத முறையில் குறிப்பாக வந்தது. குறிப்பாக சாத்தனூர் அணையில் மொத்தமாக ஏழு டிஎம்சி அளவு நீர்தான் முழு கொள்ளளவாக உள்ளது. ஐந்தாவது முன்னெச்சரிக்கை விளைவாக ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கனஅடி தண்ணீர் திறந்துவிட திறந்துவிடப்பட்டதற்கான அபாயத்தை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நான்காவது மற்றும் ஐந்தாவது முன்னெச்சரிக்கை விடப்பட்ட இடைப்பட்ட நள்ளிரவு நேரத்தில் கணிக்க முடியாத அளவுக்கு அணையில் நீர் வந்து கொண்டிருந்தது. ஐந்தாவது முன்னெச்சரிக்கை அறிவிப்புக்கு பிறகு நீர் வரத்து குறையாமல் மிக அதிக அளவில் இருந்து அந்த நேரத்தில் அணையில் இருந்து மிக அதிக அளவாக ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கனஅடி தண்ணீரை திறந்து விடாமல் போயிருந்தால் அணைக்கு பெரிய ஆபத்து ஏற்பட்டு ஏழு டிஎம்சி தண்ணீரும் வெளியேற்றி வெளியேறியிருக்கும். அதனால் ஏற்படும் பாதிப்புகள் எல்லா கண எல்லாம் கணக்கில் அடங்காத ஆறாத துயரமாக மாறியிருக்கும். பெருமளவில் ஏற்பட்ட உயிர் உயிரிழப்புகளை மிக சாதுரியமாக செயல்பட்டு மக்களை அரசு பாதுகாத்திலிருந்து என்பது நீர் மேலாண்மை அணை பாதுகாப்பியல் வல்லுநர்கள் புரியும் நிலைமையை அரசு சரியாக கணித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொண்டதால் தான் பெரும் உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டன. வீடுகள், விவசாய நிலங்கள் மட்டுமே வெள்ள நீர் மூழ்கியது. இதனையெல்லாம் புரிந்து கொள்ளாமல் உயிர் விஷயத்தில் எதிர்க்கட்சிகள் மனசாட்சியை அடகு வைத்துவிட்டு அவதூறுகளை அள்ளி வீசுவது பொய் பொய் குறிப்பாக பொய்கள் என்றுமே விலை போகாது என்பதற்கு மிக முக்கிய சான்றாக பார்க்கப்படுது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அரசு நடவடிக்கை எடுக்காமட்டிருந்தால் அந்த பகுதியே காணாமல் போயிருக்கும் என்பதே மிக முக்கிய ஒன்றாக. அணை உடைந்திருந்தால் குறிப்பாக அந்த பகுதி முழுமையாக சேதமடைந்திருக்கும், உயிரிழப்பு அதிகமாக இருக்கும். இதனால் வெறும் குறிப்பாக விளைநிலங்கள் மட்டுமே பாதிக்கப்பட்டிருப்பது, உயிர் சேதம் குறைக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் துரைமுருகன் முழுநீள அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்.